வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவராத்திரி நாளில் கண் விழிப்பது ஏன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். சிவனுக்குரிய விரதங்களில் முதன்மையானது சிவராத்திரி. சிவனின் அருளை பெற்று முக்தியை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த மிகச் சிறப்பான நாளாக சிவராத்திரி காணப்படுகிறது. இது விரத நாளாக மட்டுமன்றி இந்துக்களால் ஒரு பெரிய கொண்டாட்டமாகவே பார்க்கப்படுகிறது. மகா சிவராத்திரி தினத்தில் 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்று இறைவனை வழிபட்டால் நன்மை கிட்டும். சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதமிருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும் என்று ஆன்மீகம் கூறுகிறது. அதே போன்று தியானமும் நிலைக்கின்றது. நினைத்த காரியம் நடக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. சிவராத்திரி நாளில் ஏன் கண் விழித்திருக்க வேண்டும் என்ற சந்தேகம் அனைவருக்கும் வரலாம். எந்த ஒரு ஆன்மீக வழிமுறைக்கு பின்னாலும் அறிவியல் காரணமும் ஆரோக்கிய காரணமும் கண்டிப்பாக இருக்கும். அப்படித்தான் சிவராத்திரி நாளில் நாம் கண் விழிப்பதற்கு ஒரு ஆரோக்கிய காரணமும் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதிக்க நம்முடைய உடலில் சக்தியும் ஆன்ம பலமும் மற்றும் மன உறுதியும் தான் மிக அவசியம். அதை உந்துவிப்பதே இறைவனின் அருள் என்று ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். அப்படி சிவனின் உந்துதலை பெறுவதற்கான சரியான நாளாக இருக்கின்ற இந்த மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து அமர்ந்து எங்களுடைய முதுகுத்தண்டு பகுதியை ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படி நேராக வைத்திருப்பதால் எங்கள் உடல் மற்றும் மனதின் சக்தி நிலைகளானது உயர ஆரம்பிக்கின்றதாம். இந்த சக்தி பெருக்கத்தின் வழியாக மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய உடலின் சக்தி ஆற்றலை பல மடங்கு பெருக்குவதற்காகத்தான் முதுகுத்தண்டை நேராக வைத்து நிமிர்ந்து உட்கார்ந்து இரவு விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இதற்காகத்தான் நமது முன்னோர்கள் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் தியானத்தில் சிவபெருமானை நினைத்து கண் விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.